அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்தியா மேல விதித்திருக்கக்கூடிய 50% வரி விதிப்பு இன்னைக்கு காலையிலிருந்து அமலாவதாக அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. இந்த அறிவிப்பு வெளியான உடனேயே இந்தியாவில் இருக்கக்கூடிய உற்பத்தியாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கு. குறிப்பா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருப்பூர் மாவட்டமா இருக்கட்டும், இல்ல குஜராத்தில் இருக்கக்கூடிய சூரத்தா இருக்கட்டும், அல்லது உத்தரப்பிரதேச மாநிலமான நொய்டாவா இருக்கட்டும், இந்த மூன்று பகுதியில் இருக்கக்கூடிய ஜவுளி உற்பத்தியாளர்கள் எங்களுடைய உற்பத்தியை நாங்கள் நிறுத்தப் போவதாக அறிவிச்சிருக்காங்க. ட்ரம்பினுடைய இந்த வரி விதிப்பு தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டே போனா என்ன மாதிரியான பாதிப்புகள் இந்தியாவுக்கு ஏற்படும், எந்தெந்த துறைகள் எல்லாம் அதிக அளவுக்கு இழப்புகளை சந்திக்க போகுது, எந்தெந்த துறைகள்ல அதிக வேலை இழப்புகள் ஏற்படும், இது எல்லாத்த பத்தியுமே இந்த காணொலியில் நம்ம தெளிவா பார்க்கலாம்.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கடந்த ஏப்ரல் 2ஆம் தேதி அமெரிக்கா மேல எந்தெந்த நாடுகள் எல்லாம் வரி விதிக்கிறாங்களோ அவர்களுக்கு நம்மளும் வரி விதிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை அறிவிச்சிருந்தாரு. அப்போ அந்த ஏப்ரல் 2ஆம் தேதி அன்னைக்கு அவர் வெளியிட்டிருந்த அந்த அறிவிப்புல இந்தியா மேல வெறும் 27% வரி தான் அவர் விதிச்சிருந்தாரு. அந்த 27% இந்தியாவுக்கு மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் உண்டாகும்னு சொல்லி அன்றைக்கே சொல்லியிருந்தாங்க. ஏன்னா இந்தியாவுக்கு போட்டி நாடுகளாக பங்களாதேஷா இருக்கட்டும், வியட்நாமா இருக்கட்டும், இன்னும் சொல்லப்போனால் சைனாவுமே அதிக அளவுக்கான இந்த ஆர்டர்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு அப்போ சொல்லப்பட்டது. ஆனால் சைனா என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அமெரிக்காவுக்கு எதிராக தொடர்ச்சியாக வர்த்தக போர்ல ஈடுபட்டிருந்தாங்க. அமெரிக்காவுக்கு எதிராக பல்வேறு விதமான வரிகளை தொடர்ந்து விதிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அமெரிக்கா சீனா கிட்ட மோத முடியல. இறுதியா அவங்க ரெண்டு பேரும் பேசி ஒரு சுமூகமான ஒரு முடிவை எட்டப்பட்டது. ஆனால் ட்ரம்ப் அறிவிச்ச கொஞ்ச நாட்கள்லேயே 3 மாதங்களுக்கு இதை நான் ஒத்தி வைக்கிறேன் அப்படின்றத முதல்ல சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு மேலும் 1 மாதம் நான் நீடிக்கிறேன் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. ஆனா இதை அவரால் அமல்படுத்தவே முடியல. நடுவுல அமெரிக்காவிலேயே ஒரு முக்கியமான விஷயம் நடந்தது. இது என்னன்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நியூயார்க்கோடைய மேன்ஹாட்டன் நீதிமன்றம் ட்ரம்ப் விதிச்சிருக்கக்கூடிய இந்த அறிவிப்புக்கு இடைக்கால தடையை விதிச்சிருந்தாங்க. ஏன்னா வேற நாடுகளுக்கு இந்த மாதிரியான ஒரு டாரிஃபை நீங்க போடுறீங்கன்னா அது அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு சார்ந்த விஷயமாகத்தான் இருக்கணும் அப்படின்றத நீதிமன்றம் அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் அதையும் மீறி ட்ரம்ப் மேல்முறையீடுலாம் செஞ்சு இது எல்லாமே அமெரிக்காவினுடைய பாதுகாப்புக்காக தான் நாங்கள் செய்யறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நியாயப்படுத்திக்கிட்டே இருந்தாரு. அதன் பிறகு என்ன நடந்ததுன்னா, இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து ஆயிலை வந்து தொடர்ச்சியா வாங்கிட்டே இருக்காங்க, அதனால இந்தியா மேல நாங்க 25% வரியை நாங்க விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து அறிவிச்சிருக்காரு. இதற்கு அவங்க சொல்லக்கூடிய ஒரு காரணம் என்னன்னா, உக்ரைனை வந்து எப்படியாவது பாதுகாக்கணும், ஐரோப்பாவை பாதுகாக்கணும் அப்படின்னு நாங்க நினைச்சுக்கிட்டு இருந்தா ரஷ்யா தொடர்ச்சியாக வந்து உக்ரைன் மேல தாக்குதல் நடத்திக்கிட்டே இருக்கு. ரஷ்யா மேல நாங்க இவ்வளவு பொருளாதார தடைகளை நாங்க விதிக்கிறோம், அப்படி இருந்துமே இந்தியா தொடர்ச்சியாக ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்கிக்கிட்டே இருக்காங்க, அதனால நாங்க இந்தியா மேல வந்து கூடுதலாக 25% வரியை விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல சொன்னாரு. அதன் பிறகு என்ன சொல்றாருன்னா, இப்படி நீங்க தொடர்ச்சியா வாங்கிட்டே இருந்தீங்கன்னா மேலும் வந்து உங்க மேல பெனால்ட்டி நான் போடுவேன்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு 25% நான் வந்து விதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாத தொடக்கத்துல சொல்லியிருந்தாரு. அப்போ ஒட்டு மொத்தத்துல 50% வரி விதிப்பை வந்து இப்போ இந்தியா மேல விதிச்சிருக்காரு. ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா வந்து கச்சா எண்ணெய் வாங்குறதுனாலதான் இந்த ஒரு வரி விதிப்பை வந்து ட்ரம்ப் அறிவிச்சிருக்காரா கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. ஏன்னா இந்தியாவை விடவும் கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் கோடி அதிகமாகவே சீனா அதிக அளவுக்கான எண்ணெயை இறக்குமதி பண்றாங்க. ஆனால் சீனா கிட்ட அமெரிக்காவால மோத கூட முடியல. ஆனால் இந்தியா மேல இப்போ வரி விதிப்புக்கான காரணம் அமெரிக்காவினுடைய அந்த விவசாய பொருட்கள் அதிக அளவுக்கு இந்தியாவில் இறக்குமதி பண்ணணும், அதற்கு நீங்க எல்லா விதமான தளர்வுகளையும் நீங்க தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா வந்து தொடர்ச்சியா வலியுறுத்திட்டு இருக்காங்க. ஆனால் இந்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு முடிவை எடுத்தோம்னா இந்தியாவில் பெரும் அளவுக்கான விவசாயிகள் பாதிக்கப்படும், அது வாக்கு வங்கியிலுமே அதிக அளவுக்கான பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்றது இந்திய அரசுக்கு நல்லாவே தெரியும். அதனால இந்த ஒரு விஷயத்தை வந்து அவங்க அனுமதிக்கவே இல்லை. ஸோ அதற்கு பழிவாங்கும் விதமாகத்தான் இப்படி ஒரு அறிவிப்பை அவங்க வெளியிட்டிருக்காங்க. இப்ப ட்ரம்பினுடைய இந்த வரி விதிப்பின் மூலமாக இந்தியாவுக்கும் சரி தமிழ்நாட்டிற்கும் சரி என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்றத ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல்ல இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆகக்கூடிய அந்த பொருட்களினுடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட 87.9 பில்லியன் அமெரிக்க டாலரா இருக்கு. அதாவது இந்திய மதிப்புல கிட்டத்தட்ட ஒரு 7.5 லட்சம் கோடியாக இருக்கு. அதுல ஒவ்வொரு துறையா நம்ம பார்த்தோம் அப்படின்னா முதல்ல ஜவுளித்துறையில கிட்டத்தட்ட 93,000 கோடி வந்து அதிகமாக அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆகுது. அதன் பிறகு நகைகளா இருக்கட்டும், டைமண்டுகளா இருக்கட்டும், இந்த மாதிரியான பொருட்கள் அமெரிக்காவுக்கு கிட்டத்தட்ட 86,000 கோடி வந்து ஏற்றுமதி ஆகுது. அதன் பிறகு மிஷினரிஸ், குறிப்பாக இந்த உதிரி பாகங்கள் இருக்கு இல்லையா, அது அதிக அளவுக்கு கிட்டத்தட்ட 57,000 கோடி வந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆகுது. அதன் பிறகு விவசாய பொருட்களாக இருக்கட்டும் அல்லது கறி வகைகளாக இருக்கட்டும், இது எல்லாமே கிட்டத்தட்ட 51,000 கோடி ரூபாய் கிட்ட வந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆகுது. அதுக்கு அடுத்த இடத்துல ஸ்டீல், காப்பர், அலுமினியம் இந்த மாதிரியான பொருட்கள் வந்து கிட்டத்தட்ட 40,000 கோடிக்கு மேல ஏற்றுமதி ஆகுது. அதற்கு அடுத்த இடத்துல இருக்கக்கூடியது ஆர்கானிக் கெமிக்கல்ஸ் அப்படின்ற இந்த மருந்து வகைகள். இது எல்லாமே வந்து கிட்டத்தட்ட 14,000லேருந்து 16,000 கோடி வரைக்குமே அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆகுது. அதன் பிறகு இந்தியாவிலிருந்து அதிகமாக இறால் வந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆகுது. அது கிட்டத்தட்ட 15,000 கோடி ரூபாயா இருக்கு. அதற்கு அடுத்த இடத்துல ஹேண்ட்கிராஃப்ட் கிட்டத்தட்ட 11,000 கோடி ரூபாய் வந்து அமெரிக்காவில் ஏற்றுமதி ஆகுது. அதன் பிறகு கார்பெட் வந்து கிட்டத்தட்ட 1.2 பில்லியன் அமெரிக்க டாலர், கிட்டத்தட்ட ஒரு 10,000 கோடி ரூபாய்க்கு மேல ஏற்றுமதி ஆகுது. அதன் பிறகு லெதர் அண்ட் ஃபுட்வேர், அதாவது காலணிகளா இருக்கட்டும், இந்த மாதிரியான பொருட்களுமே கிட்டத்தட்ட ஒரு 10,000 கோடிக்கு மேல ஏற்றுமதி ஆகுது. அதுக்கு அடுத்ததாக பர்னிச்சர்ஸ் மாதிரியான பொருட்கள் வந்து கிட்டத்தட்ட 9,000 கோடி ரூபாய்க்கு மேல ஏற்றுமதி ஆகுது. இப்போ இந்தியா மேல 50% வரி விதிப்புனால என்ன ஆகும்னா, இந்தியாவுக்கு போட்டியா இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகள் இதனால பயனடைகிறாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, முதல்ல டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் திருப்பூர், நொய்டா, குருகிராம் மற்றும் பெங்களூர், லூதியானா, அப்புறம் ஜெய்ப்பூர் இந்த மாதிரியான பகுதிகள் வந்து அதிக அளவுக்கான பாதிப்புகள் உண்டாகும். இது எந்தெந்த நாடுகளுக்கெல்லாம் அதிக அளவுக்கான அட்வான்டேஜஸ் வரும் அப்படின்னா, Bangladesh, Vietnam, Mexico, Costa Rica, El Salvador, Guatemala, Honduras, Nicaragua, அப்புறம் டொமினிக்கன் ரிப்பப்ளிக். இதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது பங்களாதேஷா இருக்கட்டும், வியட்நாமா இருக்கட்டும், இந்த ரெண்டு நாடுகளுமே இந்த ஜவுளி மற்றும் ஆடைத்துறையில வந்து அதிக உற்பத்தி இருக்கக்கூடிய ஒரு நாடாக இருக்கு. ஸோ அவங்க எல்லாருமே பல்கா வந்து இந்தியா எவ்வளவு கொடுக்குதோ அதற்கு இணையான ஒரு ஆர்டர்ஸா இருக்கட்டும், அந்த ப்ரொடக்ஷனை வந்து கொடுக்குற அளவுக்கு அவங்க கிட்ட எல்லா விதமான சோர்ஸும் இருக்கு. ஆனால் இதுல இந்த ரெண்டு நாடுகள் தவிர மற்ற எல்லா நாடுகளுமே அமெரிக்காவுக்கு அருகில் இருக்கக்கூடிய நாடுகளா இருக்கு. அப்போ அந்த நாடுகள் வந்து இந்தியாவினுடைய இந்த ஆர்டர்ஸை வந்து அதிக அளவுக்கு கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு அடுத்த இடத்துல வந்து இறால். இறாலை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் அதிக அளவுக்கு வந்து நம்ம அண்டை மாநிலமான ஆந்திர பிரதேசத்தை தான் அதிக அளவுக்கான உற்பத்தியை வந்து செய்யறாங்க. ஏற்கனவே கடந்த ஏப்ரல் மாதத்திலேயே ஆந்திராவினுடைய முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் மோடிக்கு ஒரு கடிதமே எழுதியிருக்காரு. இந்த வரி விதிப்பை வந்து நீங்க வந்து எடுக்கல அப்படின்னா நிச்சயமா ஆந்திராவுக்கு மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்றத ஏற்கனவே அவர் எச்சரிச்சிருந்தார். இப்போ இந்த இறாலுடைய ஆர்டர்ஸ் வந்து எந்தெந்த நாடுகளுக்கெல்லாம் போகும் அப்படின்னா ஈக்குவடார், வியட்நாம், இந்தோனேஷியா, தாய்லாந்து இந்த மாதிரியான நாடுகளுக்கு போகும். இப்போ அடுத்ததாக ஆர்கானிக் கெமிக்கல்ஸ் சொல்லக்கூடிய இந்த கனிம ரசாயனங்கள் வந்து அதிக அளவுக்கு உற்பத்தி செய்யக்கூடிய மாநிலங்களாக தமிழ்நாடு, குஜராத், மகாராஷ்டிரா, அப்புறம் ஆந்திர பிரதேஷ் இந்த மாநிலங்கள் எல்லாமே இருக்கு. இப்போ இந்த ஆர்டர்ஸ் வந்து எந்தெந்த பகுதிகளுக்கெல்லாம் வந்து அதிகமாக வரும் அப்படின்னா யூரோப்பியன் யூனியனா இருக்கட்டும், China, Mexico and South Korea. இதுக்கு அடுத்த இடத்துல வந்து ஹேண்ட்கிராஃப்ட் துறையில வந்து எந்தெந்த மாநிலங்களா பாதிக்கப்படும்னா ஜோத்பூர், ஜெய்ப்பூர், மொராதாபாத், அப்புறம் சஹாராபூர் இந்த மாதிரியான வட மாநிலங்கள் பாதிக்கப்படும். இப்போ இந்த ஆர்டர்ஸ் வந்து எந்தெந்த நாடுகளுக்கெல்லாம் போகுதுன்னா வியட்நாம், சைனா, துருக்கி அண்ட் மெக்சிகோ. இதுக்கு அடுத்ததாக பார்க்கக்கூடிய துறை என்னன்னா கார்பெட். இந்த கார்பெட் துறையில வந்து ஜம்மு காஷ்மீரும் உத்தரப்பிரதேசமும் அதிக அளவுக்கு உற்பத்தி செய்றாங்க. இப்போ இந்த உற்பத்தி, இந்த ஆர்டர்லாம் வந்து எந்தெந்த நாடுகளுக்கெல்லாம் போகும்னா துருக்கி, Pakistan, Nepal and China இந்த மாதிரியான நாடுகளுக்கு போகும். இப்போ ட்ரம்பினுடைய இந்த வரி விதிப்புக்கு அப்புறமா என்ன மாதிரியான விளைவுகள் வருங்காலங்களில் நடக்கும்னா, ஏற்கனவே 2024ஆம் ஆண்டிலிருந்து 2025ஆம் ஆண்டு வரைக்கும் அமெரிக்காவுக்கான இந்தியாவினுடைய ஏற்றுமதி 7.2 லட்சம் கோடியாக இருந்தது. இப்போ இந்த எண்ணிக்கையானது வந்து கிட்டத்தட்ட 40லிருந்து 45% வரைக்கும் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறதாக இந்தியாவில் ஏற்றுமதி இறக்குமதி குறித்த கண்காணிப்பு செய்யக்கூடிய அமைப்புகள் எல்லாம் இந்த எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்க. குறிப்பா ட்ரம்பினுடைய இந்த வரி விதிப்புனால கிட்டத்தட்ட 66% பொருட்கள், அதாவது 3ல் 2 பங்கு பொருட்களுக்கு வந்து இந்த 50% வரி விதிப்பு அப்படின்றது வந்து அமலாகும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. குறிப்பா மருந்து மற்றும் ஒரு சில பொருட்களுக்கு மட்டும்தான், அதாவது 30% பொருட்களுக்கு தான் இதிலிருந்து சில வரி விலக்குகள் அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. வெறும் 4% இந்த மாதிரி கார் மாதிரியான உதிரி பாகங்களை தயாரிக்கக்கூடிய 4% பொருட்களுக்கு 25% வரி விதிப்பு அப்படின்றது கொடுத்திருக்காங்க. அப்போ ஒட்டு மொத்தத்துல அமெரிக்காவினுடைய இந்த வரி விதிப்பு அப்படின்றது இந்தியாவுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கு. ஏன்னா இப்ப நான் சொன்ன இந்த எல்லா துறைகளுமே அமெரிக்காவுக்கு அதிக அளவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு துறையாகத்தான் இருக்கு. குறிப்பா இறால் துறையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அமெரிக்காவுக்கு மட்டுமே 48% வந்து அவங்க ஏற்றுமதி பண்றாங்க. அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய எல்லா துறைகளுமே 50% மேலதான் அமெரிக்காவுக்கு அதிக அளவுக்கான ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு துறையாக எல்லா துறையுமே இருக்கு. அப்போ இந்த வரி விதிப்பின் மூலமாக குறிப்பா அமெரிக்காவினுடைய இந்தியாவினுடைய ஏற்றுமதி அப்படின்றது இந்தியாவினுடைய ஜிடிபியில வெறும் 2% இருந்தாலும் இந்த துறைகள் எல்லாமே வரும் காலங்களில் வேலை இழப்புகள் அப்படின்றது ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவுக்கு இருக்கு. அப்போ அமெரிக்காவினுடைய இந்த முடிவின் மூலமாக இந்தியா சீனாவை நோக்கி வரும் காலங்களில் தன்னுடைய ராஜதந்திர நடவடிக்கையை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிக அளவுக்கு இருக்கு. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில வந்து அமெரிக்காவை மட்டுமே நம்பி இருந்தால் இந்தியாவுக்கு மிகப்பெரிய அளவுக்கான பின்னடைவுகள் ஏற்படும். அப்போ வரும் காலங்களில் குறிப்பாக இந்த மாதமே வந்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஷாங்காய்க்கு போக இருக்கிறாரு. இந்த ஒரு புதிய கூட்டணி உருவாகுவதன் மூலமாக இந்தியாவினுடைய பொருளாதாரம் மீட்கப்படுமா அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு கேள்வி இந்த இடத்துல எழுந்திருக்கு. ட்ரம்பினுடைய இந்த வரி விதிப்பின் மூலமாக இந்தியாவில் வேற என்ன மாதிரியான பாதிப்புகள் உண்டாகும் என்பது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் Minnambalam. நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
இதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.